ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. பெண்கள் ஆட்டோ வாங்க ஒரு லட்ச ரூபா வந்து தமிழ்நாடு அரசு மானியம் கொடுக்குறாங்க. அந்த திட்டத்தை பற்றி தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் மற்றும் தானியங்கி மோட்டார் வாகனங்கள் பழுது பார்க்கும் தொழிலாளர்கள் நலவாரியம், இந்த மாதிரி ஒரு பதினெட்டு நலவாரியங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து உருவாக்கியிருக்காங்க. இதில் வந்து பதினெட்டு வயசுலேருந்து அறுபது வயசுக்கு உட்பட்ட தொழிலாளர்கள், பதிவு செய்த தொழிலாளருக்கு கல்வி, திருமணம், மகப்பேறு, மூக்கு கண்ணாடி, இயற்கை மரணம், விபத்து மரணம் மற்றும் மாதாந்திர ஓய்வூதியம் உள்ளிட்ட பல்வேறு உதவி தொகைகள் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் மற்றும் தானியங்கி மோட்டார் வாகனங்கள் பழுது பார்க்கும் தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு செய்துள்ள பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஆட்டோ வாகனம் வாங்க மானியம் வழங்கும் திட்டம் தான் வந்து இந்த திட்டம். இந்த திட்டத்தில் பயன்பெற விருப்பமுள்ள தகுதி வாய்ந்த தமிழ்நாடு அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் மற்றும் தானியங்கி மோட்டார் வாகனங்கள் பழுது பார்க்கும் தொழிலாளர்கள் நல வாரியத்தின் கீழே பதிவு செய்து அறுபது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண் ஓட்டுநர்கள் தங்களுடைய நலவாரிய உறுப்பினர் பதிவு அடையாள அட்டை, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், தங்களது புகைப்படத்துடன் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. இதற்காக இதற்கான விண்ணப்பத்தை எந்த வெப்சைட்டில் எடுக்கலாம் அப்படின்னா T N U W W B dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் விண்ணப்பத்தை வந்து பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். இது பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தை வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய தொழிலாளர் துணை ஆணையர் சமூக பாதுகாப்பு திட்டம் இந்த அலுவலகத்தில் இந்த மேலே சொன்ன அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு உங்களுடைய அந்த டாக்குமெண்ட், நலவாரிய உறுப்பினர் அட்டை, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், தங்களுடைய புகைப்படம் இதெல்லாம் கொடுத்து விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ வாங்குறதுக்கு ஒரு லட்ச ரூபா பெண்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக்கங்க. நன்றி.